உலகிலேயே 9 விஷப்பொருள்களால் செய்யப்பட்ட சிலை எங்கே இருக்கிறது தெரியுமா? அதுதான் தமிழ்நாட்டில் உள்ள பழனி. இந்த சிலையை 9 விஷப்பொருள்களால் சித்தர் போகர் உருவாக்கியதாக கூறப்படுகிறது. அந்த பொருட்களில் சிலவற்றில் மருத்துவ குணங்களும் உள்ளன என நம்பப்படுகிறது. அதற்கான சான்றாக அங்குள்ள பூசாரிகள் சில விஷயங்களை விளக்குகிறார்கள். அதாவது, இந்த ஆலயத்தில் உள்ள சாமியின் சிலையிலிருந்து தொடையிலிருந்து விபூதி எடுத்து பக்தர்களுக்கு வழங்குவார்கள். அந்த விபூதியில் உள்ள மருத்துவ குணங்களால் பல நோய்கள் குறையும் என்று கூறப்படுகிறது. ஆனால் இப்படி பின்பற்றிக் கொண்டிருக்கும் போது சிலைக்கு சேதம் ஏற்படும் எனக் கருதி அந்த முறையை நிறுத்தியதாக சொல்கிறார்கள். மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம், இந்த சிலை வியர்க்கும் எனக் கூறப்படுகிறது. இரவு வேளையில் சாமிக்கு கந்தம் தடவினால் காலை வரை அது கரைந்து அதனுடன் பச்சை நிற நீர்த்துளிகள் தோன்றும். அந்த துளிகளை சேகரிக்க கீழே ஒரு பாத்திரம் வைப்பார்கள். அதைத்தான் தீர்த்தம் என்று அழைப்பார்கள். இந்த தீர்த்தம் மிகவும் புனிதமானதும் அதிசயமானதும் என்று அங்குள்ள அர்ச்சகர்கள் கூறுகின்றனர். இந்த காணொளி பிடித்திருந்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.